இன்றைக்கி நம்ம சேனலில் ரவையை வச்சு இந்த மாதிரி குண்டு குண்டாக பந்து மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு நான் வந்துட்டு ரவை எடுத்துருக்குறேங்க. இப்போ அந்த ரவையை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், நம்ம ரவையை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா நைஸாக இருக்குது. அரைச்ச ரவையை அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், உப்பு தேவையான அளவு, சமையல் சோடா சிறிதளவு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ இந்த மாவை அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ மாவு எப்படி உரியுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், கை வச்சு அழுத்துக்கலையே நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவுக்கு மாவு பிணையும் இல்லையா, அதே மாதிரி நல்லா சாஃப்டாக உள்ளே போகுது. இப்போ இந்த மாவு வந்து இன்னொரு ரெண்டு பரட்டு பரட்டிக்கலாம். இந்த அளவுக்கு சைஸ் இருந்தால் போதுங்க. பாருங்க, நான் உருட்டி காட்டுறேன். இப்போ இதே மாதிரி உருண்டைகளை நம்ம உருட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் உருண்டை சின்ன சின்ன சைஸில் இருக்குது. நம்ம இதே போலவே மற்ற உருண்டைகளையும் உருட்டி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா மாவையும் சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம உருட்டி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு உருண்டை இருந்தால் போதும். எண்ணெய் நல்லா சூடி ஏறிடுச்சு. நம்ம இப்போ வந்து உருண்டை பிடிச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த உருண்டைகள் எல்லாத்தையும் ஒவ்வொரு உருண்டையாக நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ உருண்டைகள் எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்தாச்சுங்க. போட்ட உடனே வந்துட்டு கரண்டி விட்டு கிளறி விட்டுறாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போகட்டும். அதுக்கப்புறமா வந்து கரண்டியை வச்சு நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த உருண்டையெல்லாம் நல்லா ஓரளவுக்கு செவந்து வந்துடுச்சு. போட்ட உருண்டையெல்லாம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம அரிசி எடுத்துக்கலாம். இப்போ இந்த உருண்டைங்கள்லாம் வந்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போ மீதி உள்ள உருண்டைங்கள்லாம் அதே போல் பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த இதில் போட்டு
இப்போ எல்லா உருண்டைங்களும் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கிட்டேங்க. இதுக்கு வந்து மேலே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் தூவிக்கலாம். உப்பு ஏற்கனவே நம்ம உருண்டையில் சேர்த்துருக்குறோங்க, அதே உப்பு போதும். இப்போ மிளகாத்தூள் தூவிட்டு கருவேப்பிலை தழை பாருங்கள், எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கருவேப்பிலை தழை வந்து மேலே அப்படியே உருவி தூவி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இன்றைக்கி நம்ம வெறும் ரவையை வச்சு சூப்பரான கார உருண்டை செஞ்சிட்டோம். இது பார்க்கக்கெல்லாம் நல்லா பந்து பந்தாக பாருங்கள், குலோப் ஜாம் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு சாயந்தர டைமில் ஈவினிங் ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிக்கும். அதுவும் இல்லாமல் இந்த உருண்டையை வச்சு நம்ம தேய்ச்சி போட்டோமா கூட அது அப்படியே பானிபூரி மாதிரி உப்புங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அந்த மாதிரியாவும் போட்டுக்கலாம், இல்லை உருட்டி சதுரமாகவும் போட்டுக்கலாம். நம்ம எப்படி நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த மாவை வச்சு நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த உருண்டைகள் எல்லாத்தையும் காரம் வேணும்னா போட்டுக்கலாங்க. அப்படி காரம் நமக்கு வேண்டான்னா நம்ம பாகு காசி அந்த பாகில் இந்த உருண்டையை போட்டோமா நமக்கு சூப்பரான குலோப் ஜாமுன் கிடைக்குங்க. நீங்கள் வந்து ஒரே உருண்டையில் ரெண்டு மூணு விதமான ஸ்நாக்ஸு ஸ்வீட்டு செய்யலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.